ரூத் முதலாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். இப்படி ந- நகோமி மோவாபிய ஸ்திரீயான தன் மருமகள் ரூத்தோடும் கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்தாள். வார்கோதுமை அறுப்பின் துவக்கத்துல எங்க வந்துட்டாங்க? பெத்லகேமுக்கு வந்து விட்டார்கள். இந்த மாலையில சொல்லுகிறேன், before the harvest starts, come into the field. அங்கே அறுவடை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக வயல்வெளிக்குள்ளே வாருங்கள், பெத்லகேமுக்குள்ள திரும்பி வந்துருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, திரும்ப ஆண்டவர் ஒன்று ஒரு நாள் வரப்போகிறார். அங்கே நம்ம நம்ம எல்லாம் சபைக்குள்ளே இருக்கிற வயலாகிய இந்த சபைக்குள்ளே, ஃபீல்டாகிய இந்த சபைக்குள்ளே இருக்கிறவர்களை அவர் அறுத்து சேர்த்து கொண்டு தம்முடைய களஞ் களஞ்சியமாகிய பரலோகத்திலே கொண்டு போய் சேர்க்க போகிறார். அப்படி சேர்க்கிறதுக்கு முன்னாடி, அந்த ஹார்வெஸ்ட்டுக்கு முன்னாடி நம்ம எங்க போயிடணும் அப்படின்னா வயலுக்குள்ள வந்துடணும்.